ஐயா எப்படி தனிமையில் வாழ்வார்?
நான் சாராயம் காய்ச்சி போய் இப்படி
முகத்தை சொல்லிக்கிறேன் ஆண்டவன்.
என்ன ஏன் மூஞ்சி நடாப்பா?
ஏய் சாராயமா குழப்பாது தொழிலாது.
ஆமா. ஏன்னா ஆமா. ஓ ஆ
ஏய் அந்த வேலை செய்த மகனை காவல்துறை போலீஸ் வந்து கையில விலங்க போட்டு தெரு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு வச்சுட்டு போவாங்க.
ஆ அவன் காலை புடிச்சு போவான், நீ புடிச்சு விடுவா.
ஓ ஜக்குக்குது பாரு, உள்ள இருக்குது பாரு ஜக்கு.
பயமா இருக்கு கிட்ட போறதுக்கு.
இந்தப்பா நல்லா கேளுங்க.
ஏற்கனவே சும்மா நேற்று அப்படின்னா அப்படியே ஒரு 3 பழம் கொட்டி போச்சு.
நான் என்ன பண்றதுப்பா? நல்லா கேளு. இந்த பாரு, நீ கூத்தாட போகாத. என்ன விடுவா?
நானே
உங்கத்த ஆடுகைனா அலையிற, கோயில்கைனா பீராயிர, சாம்பார் ரசம் ஊர் உள்ள சாப்பாடுக்கே வரமாட்டேன்ற.
நானு
இங்க சாம்பார் வாபான்னு கூப்பிடுறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, உம்மா தாலி இறக்குதா?
சாப்பாடு ஏய் சாப்பாடு உள்ள வந்து இறங்கி போய்க்குது.
இந்த பாரு, என்ன விடுவா? நான் உனக்கு கடை வச்சு தரேன்.
நீ எனக்கு என்ன கடப்பா?
ஆமா ஆமா. எந்த சாராயக்கார உன்னோட சாகராக்கார எந்த ஊட்டத்து உம்மால உன்னை நக்கத்து.
ஏய்
ஏண்டா டேய், போய் போய் நக்கற வேலையை விட்டுக்கிறான் ஐயாவுக்கு.
ஆமா ஆமா.
பிரமாதமா நக்குவார்.
ஏய், நான் வரல போறேன்.
ஏய் அண்டாடா அண்டாடா பெரிய மனுஷன் ரெண்டு பேரும் நீங்க தான் சாட்சி.
நானா வர முடியாதா? வர முடியாது.
ஆமா ஆமா சொல்லு.
8 கட்டு 50,000 50,000 8 கட்டு 4 லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிறேன்.
சரி. ஆ ஆமா.
என் பணத்தை இப்படி விசிறி போட்டு போறீங்க.
எவ்வளவு கொடுத்த?
4 லட்சம்.
4 லட்சமா? இந்த 4 லட்சம் யார் அம்மாவோ?
ஏய், வயிற்ற பணம்.
யார் பணம்? யார் பணம்?
யாரம்மா?
வயச பணம்.
ஏன் பணம்டா?
காது கேட்கல. ஓ சத்தியமா நான் இல்லைன்னு சொல்லியே நீ ஊம்பணும்.
ஏய் ஏன் பணம்?
எப்படா வர சொல்ற?
இப்பதான் சொல்லலாம்.
சொல்லாதீங்க, விளக்கிறாய்.
நின்னுங்கிறியே, திருட முடிக்கிற மாதிரி மூச்சுங்கிறியே, எப்படா வர சொன்ன கேட்டாதான் நான் அனுப்ப முடியும்.
அதனால போய் எப்படா சொல்ற ஊம்பல்
ஐயா ஐயா டேய், ஒரு நேரத்துல சேர்ந்து இப்ப சேர்ந்து அவனை.
ஏங்க என்ன செய்தார் ஒரு நேரத்துல? ஏய் உங்க ரெண்டு பேரும் சாட்சி வச்சு கொடுத்தது அவனுக்கு பணம் கொடுத்ததுனால வட்டிக்கு என்ன சொல்ற?
நீ சொல்ல, நீ சொல்ல.
வட்டிக்கு என் பணம்டா.
ஊமணும்.
ஏய்
சத்தியமா ஊமணும். என்னமா ஏன் போனோம்? ஏன் மணிடா போது?
சொல்லுங்க.
ஏன் பணம் எவ்வளவு ஈட்டா போகுது?
ஆடா
டாட்டா சொன்னா பணம்.
ஐயா ஊமணும்.
உன் பணம்.
ஏய் கண்ணு மட்டும் எடுக்காத தயவு செய்து.
சரி, 4 லட்சம் ரூபாய் கொடுத்தேன். 4 லட்சம் யாக்கில கொடுத்தேன்.
ஏய் உன்னை நம்பாம உன் பொண்டாட்டி எனக்கு கொடுத்தேன்.
அந்த யாக்கில கொடுத்தேன். ஆ என் முன்னாடி கல்யாணம் கொடுத்தேன்.
ஆமா.
என் முன்னாடி வச்ச ஆதாரம் போட்டேன்.
ஏய் ஏய்
போடா. ஆ ஆமா.
ஏய் பணம் வாங்கின உன் பொண்டாட்டியா? உன் பொண்டாட்டி வேணாண்டா, பணம் கொடுத்தா பாரு அவன் பொண்டாட்டி கல்யாணம்.
ஆ வரவே வேணாம்.
ஏண்டா
அவன் முன்னாடி எப்படி மாதிரி, அவன் முன்னாடி எப்படி இருக்குது?
எப்படிங்க அது வேணாடா, பஸ்ஸால ஓட்டி போய் விடுறான்.
என் முன்னாடி அப்படி நடக்குது.
சரி அடிமாடியே
ஏய், ஏதோ தப்பு நடந்து போச்சு, இனிமேல் அடிக்க மாட்டேன் பாப்பா.
அடிமாடாமா நல்ல பையன், ஏன்னா வயிற்று சோறு பண்றான் அவன் பீத்துங்கிறான்.
அப்ப என்ன செய்யறான்? யார பார்த்து என்ன கேள்வி?
மேலே தட்டா அப்பா
சொல்றியா? என்னடா உழுகிற?
நான் புளிமாய புளிமாய விழுகிறேன்.
ஒளி மரமா? ஆமா, நீ உழுகிற, அது யாரு பொறுக்கத்த?
உங்க அம்மா அனுப்பு, பூரி வச்சு வாரி முடுவான்.
ஐயா மன்னர் எதிர்பார்த்துக்கிறார், அவனோட காத்துக்கிறார்.
அட பாருங்க, வாங்கடா வாங்கடா.
வருகிறார் தளபதியார் வருகிறார்.
அவன் பொறுக்கிறான், அவன் பொறுக்கிறான்.
என்ன பொறுக்கிறான்?
அடங்கம்மா போட்ட ரொம்ப அதிகமாடா பாரு.
டேய், வாய் மூடுறா, வாய் மூடுறா.
ஏய் யாரா அவரு?
யார் தெரியுமா?
யார் அவரு?
இவன் தான் பட்டாசு பாலு.
பாருடா, சிரிப்பு பாருடா.
டேய், பாராட்டுகிறேன் பாராட்டுகிறேன் உன்னை.
சத்தியமா நீ ஆடாத வேற யாரும் ஆட்ட போறாங்க?
என்ன சொல்ற? என்னடா சொல்ற?
பாராட்டு
இந்த இப்ப ஆட நீ தான். பாராட்டு பாராட்டு. ஏன் பட்டாசு பாலு?
பட்டாசு பாலா போராயம்
புண்ணாக்கு புண்ணாக்கு.
புண்ணாக்கு புண்ணாக்கு.
அது மட்டுமா? இவதான் சனியை சாக்கடை.
சாகரியா அதான் வந்து ஒரே நாத்தடிக்கிட்டான்.
அட பாவி, ஒழுங்கா சொல்றா.
இவன் சனி சாக்கடை.
ஏய், ஒழுங்கா சொல்லு.
சனிய சாக்கடை
அறிவு இல்லாத பேசாத, ஒழுங்கா சொல்லு.
ரொம்ப அது கிடப்பாண்டா
எவன்டா?
அவன் சனியை சாக்கடை.
ஆடே, ஏய், ஒரு வரவே இல்லை. நாடு வந்து நல்லவனே, உலகம் வந்து உத்தமனே, மக்கள் போட்டு மாவீரன் படத்தளபதி வணக்கம்.
வாழ்க.
அழைத்த காரணம்
நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறை இருக்கின்றதா?
மன்னா, நாட்டு மக்களுக்கு முறையிட்டு பார்த்தால் குறையே காண முடியாது.
சந்தோஷம். ஆமா, அனுதினமும் அரசவைக்கு வரும்பொழுது ஏதாவது ஒரு நற்செய்தியை நீங்கள் கொண்டு வருவீர்கள்.
சந்தோஷமான நற்செய்தி, உலக மகன் உத்தமன் இருக்கிறான்.
அப்படி என்ன செய்தி?
நம்ம உத்தமன்
அவன் அயல்நாடு சென்றிருக்கின்றான்.
அயல் நாட்டில் பட்ட படிப்பை முடித்துவிட்டு நம்முடைய தாயக வருவதாக எழுத வந்திருக்கிறது.
சபாஷ் சபாஷ் சபாஷ். தளபதியாரே, அனைத்து படிப்பை முடித்துவிட்டு என்னுடைய மகன் தாயகம் வருகிறான் என்றால் முதல் வரவேற்பு ஒன்றுதான் இருக்க வேண்டும்.
சொல்லுங்க, எப்படி
அது மட்டுமில்லை, மாவிலை தோரணம் வீதியில் அசைந்தாட, விழாக்கான மக்கள் மன மகிழ்ச்சியால் துள்ளி விளையாட, நமது நாடே ஒரு குதூகலமாக காட்சியளிக்க வேண்டும். முதல் மரியாதை மாலை மரியாதையுடைய மகனுக்கு கொடுக்க வேண்டும். புறப்படு.
புறப்படுங்க.
அப்பா.
இளவரசே, வாழ்க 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 வாழ்க.
ஐயா வணக்கம் ஐயா.
இளவரசே, உங்களை தாங்க எதிர்பார்த்துங்கிறேன். அப்பா சொல்லிட்டு போனா நம்ம பையன் வருவான், கொஞ்சம் பார்த்துட்டு வாங்கடான்னு.
ஏய் ஏய் ஏய், நம்ம பையனா?
நம்ம பையனா?
இல்ல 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 ஐயா, இந்த சந்து போனா வரல, அந்த சந்து போனா எங்க தான் போய் இறங்குனீங்க? சுத்தி சுத்தி தேடி பார்த்துட்டு நான் ஒயின் ஷாப் போய் நம்பர்.
ஆமாப்பா, அவர் ஓய்க்காம இருந்தாரு. நான் சைடிஸ் வாங்கி உட்காந்துக்கிறேன். வரும் வரும்னு.
ஒரு வேலை அங்க வந்து இறங்கிட்டு இருந்தாருன்னா.
அது உட்காந்து அவன் பாட்டு பிடிக்கிறான்.
யாரு பார்த்து? ஏய், யாரு பார்த்து?
ஃபார்ட்டி கிளாஸ்
யாரு பார்த்து?
ஏய், என்ன பாட்டு பொறுக்கிறாரு?
ஏய்,
அது பாரு, அந்த சின்ன சின்ன பாட்டுலாம்
போடா. ஒரு நாட்டு இளவரசர் வரார் என்றால் எங்க போய் இறங்குவாரு?
ஒயின் ஷாப்பில் ஒரு வேலை அங்க வந்து இறங்கிட்டு இருந்தா
ஒரு வேளை இல்ல, ரெண்டு வேளை கூட இறங்குவார்.
அப்படியா?
அறிவு கட்டவன.
தெரியலையா எனக்கு. ரெண்டு வேலை இறங்கணும்.
ஏய், அவர் எங்கிருந்து வரார்? அயல் நாட்டிலிருந்து வராரு. வரும்போது எங்க வருவார்? அரசாங்கம் தான் வருவார் அரண்மனைக்கு.
அவர் ஏன்னா நீங்க பாட்டு போடுங்கிற.
நான்
ஏய்,
அது பாரு, வெறும் பீர் பாட்டுலாம் பொறுக்கிறான்.
வீடு பார்த்தா
அந்த மூடி எடுத்து வச்சிட்டியா?
ஏத்திட்டாரா? எப்ப விட்டுட்டு வந்துட்டாரு.
ஊருக்கு ஊருக்கு இதே மாதிரி சொல்லிக்கிறேன்.
சரி விட்றா, அதான விட்றா விட்றா.
யாருடா மறுபடியும்
அவனடா அவனடா அவனை சொன்னடா, அவனடா.
ஏ விடு வாய்,
என்ன உங்க அக்காவை எனக்கு குத்துக்கிறீங்களா, என் தங்கச்சி உனக்கு குத்துக்கிறேன்?
விட்றா வாய், சும்மா வாய். இல்ல மச்சான், விடு மச்சான்.
யாரு யாரு மச்சான்?
ஆடா ரொம்ப
ஏய்,
இல்ல இல்ல, அவன் அக்கா அவனுக்கு கொடுத்துக்கிறான், அவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறான்.
எப்படி
கரெக்டா சொல்லப்பா.
ஆ ஆ
இப்பதான் பெயிண்ட் பிடிச்சி அடிக்கிற நீ.
என் பொண்டாட்டி நீ வச்சுக்கிறியா உங்க அக்காவை?
என்ன புரியா பையனாச்சு?
அறிவு கட்டணும், அறிவு கட்டணும்.
சரி, அதான விடு, அதான விடு.
ஏண்டா, ஒரு பெரியவரை பார்த்தா மதிப்பு மரியாதை கொடுக்கணும்.
யார் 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 மச்சான்? யார் யார் மச்சான்?
நிக்கிறாரடா, டேய் நிக்கிறாரடா.
அவன் சுத்தமான பிள்ளைதான், அவன்
ஏமா என்னடா
சுத்தமான மெண்டலு லூசு.
ஏண்டா இப்படிதான் பேசுவாங்க?
இதுக்கே பாவமாக வருது.
ஏய், அனைவருக்கும் பெரியவரை பார்த்தா மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டும்.
சரி சரிங்க
நல்லதை செய்யவில்லை என்றாலும் சும்மா இருக்கணும்.
சரிங்க.
ஒருத்தருக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
நான் யார் தொந்தரவு தந்தவன்?
சரியா? எப்படி தெரியுமா?
எப்படி
நாட்டு மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
அப்படியா உனக்கு?
நாட்டு மக்களுக்காக நாம் பாடுபட வேண்டும்.
சரி சரிங்க.
நாளை நமதே, இந்த நாளோ நமதே, தாய் வழி வந்த பந்தங்கள் எல்லாம், தாய் வழி வந்த பந்தங்கள் எல்லாம் நேர் வழி சென்ற நாளை நமதே, இந்த
ஓஹோய்,
ஏய்,
நாளை நமதே.
ஓடே.
நாளை நமதே இந்த நாடும் நமதே, நாளை நமதே இந்த நாடும் நமதே.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலை தோட்டம், ஆடும் மழையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
வழி வந்த பாசமல்ல
அடடே, பலே, பலே.
ஆடு மலை வாழ்க்கை பூந்தோட்டம். பாட வேண்டும்
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்தி.
ஓரிடமின்றி பாட வேண்டும் காவியத்தில்.
நாளை நமதே, இந்த நாடும் நமதே.